ஸ்ருதி, அம்மா எங்கம்மா?
ஆ, கிச்சன்ல இருக்காங்கப்பா.
வர சொல்லு.
அம்மா, அம்மா, அப்பா வந்திருக்காங்க.
வசந்தி, நான் ஆதிக்கு வேற ஒரு இடத்துல பொண்ணு பார்த்துட்டேன்.
என்னங்க?
அடுத்த வாரமே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்ட்டாங்க.
என்னது, வேற பொண்ணு பார்த்துட்டீங்களா?
ஆமா வசந்தி, ஆதித்யாவோட நிச்சயதார்த்தம் எனக்கு தலகுனிவை ஏற்படுத்திடுச்சு. அப்பவே நான் தீர்மானம் பண்ணிட்டேன், ஆதித்யாவுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உடனே கல்யாணத்தை நடத்துறதுன்னு. என் அதிர்ஷ்டம் பாரு, என் ஃப்ரெண்டு மூலமா ஒரு நல்ல வரன் கிடைச்சது. பொண்ணோட அப்பா பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரே பொண்ணு, ரொம்ப நல்ல குடும்பம். பொண்ணு லட்சணமா இருக்கா, படிச்சிருக்கா, நிறைய ஆஸ்தி இருக்கு. உன் உதவாக்கிற பையனுக்கு இதை விட வேற நல்ல சம்பந்தம் கிடைக்காது.
அப்பா, அண்ணா வந்து.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? இங்க பாரு வசந்தி, பொண்ணு குடும்பத்தை பத்தி அக்கம் பக்கத்துல ரொம்ப நல்லா விசாரிச்சு பார்த்துட்டேன். எந்தவித குறையுமே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமா அந்த குடும்பத்தை பத்தி நல்லா விசாரிக்க சொன்னேன். இந்த ஜென்ரேஷனை பற்றி மட்டும் இல்லாமல் லாஸ்ட் த்ரீ ஜென்ரேஷனை பற்றியும் விசாரிக்க சொன்னேன். அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்தை விட எத்தனையோ மடங்கு வசந்த குடும்பம் அவங்களோடது. அவங்களோட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நாம தான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பாரு வசந்தி, பொண்ணோட அப்பாவை பார்த்து நான் பேசிட்டேன். அவருக்கும் இதில் சம்மதம் தான். ஒரு சம்பிரதாயத்துக்கு பொண்ணை பார்த்துட்டு நிச்சயம் பண்ணிட வேண்டியதான்.
எனக்கு என்னமோ நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்களோன்னு தான் தோணுது.
அவசரப்படல வசந்தி, இதுவே ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். இந்தா பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்புறம் பேசு.
என்னங்க இது, எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? கல்யாணமே இப்ப நான் வேண்டான்னு நினைக்கிறேன், அப்புறம் எதுக்குங்க இந்த போட்டோ பார்க்கணும்?
இப்போ வேண்டாமா? ஏன்? உருப்படியா ஒரு காரணம் சொல்ல பார்க்கலாம்.
ஆதித்யாக்கு முத முதல்ல பார்த்த வரனே நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போயிடுச்சு. அதையே பெரிய சகுன தடையா நான் நினைக்கிறேன். அதனால இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஆதித்யாவோட கல்யாண பேச்சையே எடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
இது ஒண்ணுதானா இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா?
கல்யாண வயசுல இவ இருக்கா, இவளுக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணிட்டு அப்புறமா நம்ம ஆதித்யா கல்யாணம் பண்ணலாமே.
ராஜாராமன் பொண்ணை நம்ம பையனுக்கு பார்க்கறப்போ இந்த அறிவு எங்க போச்சு உனக்கு? நீ கல்யாணத்தை தள்ளி போடணும்னு சொல்றதுக்கு இதெல்லாம் காரணம் இல்லை, வேற காரணம் இருக்கு, அது எனக்கு தெரியும்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
மூடி மறைக்காத. ராஜாராமன் பொண்ணையே உன் பிள்ளைக்கு முடிச்சிடலான்னு நீ கோட்டை கட்டிக்கிட்டு இருக்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பம் உன்னை மயக்கி இருக்கு.
அப்படியே தான் இருக்கட்டுமே, அதில் என்னங்க தப்பு? யாரோ சொன்னதை கேட்டு நீங்கள் அவசரப்பட்டு நிச்சயதார்த்தத்தையே நிறுத்திட்டீங்க.
ராஜாராமன் பேரையோ அவன் பொண்ணு பேரையோ நீ இனிமே சொன்ன உன்னை கொன்னு போட்டுருவேன். நான் பார்த்திருக்கிற பொண்ணை ஆதித்யா கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
என் பொறுமையை நீ தான் இப்ப சோதிக்கிற. மேல ஒரு வார்த்தை பேசுன நடக்கிறத வேற. எங்கிட்ட அடி வாங்கி சாகாத, போ போயிடு. ஆ வா ஆதி வா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் என்னப்பா?
ஆ ஆ நல்லா கௌரவமான பணக்கார குடும்பத்திலேருந்து படிச்ச அழகான பொண்ணு ஒருத்திய உனக்காக நான் பார்த்துருக்கேன்ப்பா.
எதுக்குப்பா?
எதுக்கா? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கதான்ப்பா.
எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்ப்பா,
என்ன காரணம்?
மனசு சரியில்லை.
டேய், நடந்ததே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை நாரி நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிடும்டா. அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு நாம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும்.
உங்க அளவுக்குலாம் எனக்கு பக்குவம் இல்லைப்பா.
பக்குவம் தானா வரும்டா. முதல்ல இந்த போட்டோவை பாரு. பாருங்கிறான்ல, புடிடா. ஏய், போட்டோவை பாருடா.
எனக்கு தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் பாரு பாருனா.
சொன்ன கேளுடா. அழகான பொண்ணு, நல்லா படிச்ச கௌரவமான குடும்பம், பணக்கார குடும்பம்.
அப்பா நான் தான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, மறுபடியும் போட்டோ பாரு பாருனா. அவ்வளவு பெஸ்டா உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க.
ஏ, என்ன சொன்ன?
ஐயோ விடுங்க விடுங்க, வயசு பையனை அடிக்க கை நீட்டுறீங்களே, இது நல்லா இருக்குங்களா?
பொண்ணு என்னடி நல்லா இல்ல? என்ன நல்லா இல்ல? இப்போ அவனோட சேர்த்து ஒன்னே இரண்டு போடு போட்டாதான் இந்த குடும்பம் உருப்படும். ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிறதா இருந்தா இரு, இல்ல இப்பவே வெளியில போ.
அண்ணா, அண்ணா,
ஆதி, டேய் ஆதி.
அண்ணா.
என்னங்க
அம்மா, அப்பா, அண்ணா போறான்ப்பா. அப்பா ப்ளீஸ் போகாதீங்கன்னு சொல்லுங்கப்பா. அப்பா ப்ளீஸ், அப்பா சொல்லுங்கப்பா.
என்னங்க
சொல்லுமா.
அவ போயிட்டாங்க, போய் கூப்பிடுங்க அவனை.
அப்பா
போட்டும் விடு. அப்பன் பேச்ச கேட்காதவன் இருந்தா என்ன, போனா என்ன? வெளியில போய் நாலு நாள் சோத்துக்கு கஷ்டப்பட்டான்னா அவன் தானா திரும்பி வருவான். நீ போ உள்ள முதல்ல. என்ன பேசாம நிக்கிற? உள்ள போ போறியா இல்ல அவனமா நீ வெளியில போறியா? போ.
பல்லவி,
என்னம்மா?
நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்மா.
ஆ போயிட்டு வாங்க. அப்பா காரை ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க, பார்த்து நிதானமாக ஓட்டிட்டு போங்க.
சரி பல்லவி, வா சிவகாமி.
வரேம்மா,
ஆ
வரேம்மா.
ஓகேம்மா. அனு வாங்க. அனு எப்படி இருக்கீங்க? உள்ள வாங்க.
நான் நல்லா இருக்கேன் பல்லவி. உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லையா?
சேச்சே, உங்க மேல எனக்கு என்ன கோவம்? உள்ள வாங்க. வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
எதுவும் வேண்டாம் பல்லவி, நீங்க உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
ம் என்ன அனு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
உங்க முகத்துல முழிக்க எனக்கு எந்த அருகதையும் இல்ல பல்லவி.
ச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல பல்லவி, நீங்க என்ன ஒரு உயரத்துல வச்சு அழகு பார்த்தீங்க. ஆனா இப்போ உங்க மதிப்புல நான் அதல பாதாளத்துல இருக்கேன்.
நான் தான் சொன்னேனே அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு. இன்னமும் நீங்க என் மதிப்புல ரொம்ப உயரத்துல தான் இருக்கீங்க.
அப்போ ஏன் பல்லவி அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல?
இல்ல, உங்களை தேவையில்லாம தர்ம சங்கடப்படுத்த வேண்டாம் தான். ஆமா அனு, நான் என்னதான் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட சகஜமா பேசியிருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்திருக்கும். நீங்க அதுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சுதான் நான் ஃபோன் பண்ணாம இருந்தேன். மத்தபடி என் அனுவை நான் எப்பவுமே தப்பா நினைச்சதில்ல.
அப்போ நிஜமாவே உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லையா?
நிச்சயமா எந்த கோவமும் இல்ல. ஆனா லேசா உங்க மேல வருத்தம் இருக்கு. எதனாலன்னு நான் சொல்றேன். அன்னைக்கு என் பையனுக்காக உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தேன்ல, அன்னைக்கே நான் சொன்னேன், நான் கேட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டாம், உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓப்பனா சொல்லிடுங்கன்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்கு.
அப்படி நான் சொல்லியும் நீங்க அன்னைக்கே பிடிக்கலன்னு ஓப்பனா பேசவே இல்லையே. நான் தேவையில்லாம என் ஹஸ்பண்டையும் பையனையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் வெயிட் பண்ணி நானா ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தானே சொன்னீங்க.
ஆ பல்லவி, எனக்கு இந்த சம்பந்தம் பிடிக்கலன்னா நான் அதை கண்டிப்பா ஓப்பனா சொல்லியிருப்பேன். அன்னைக்கு கோவில் கிளம்பி வரதுக்கு முன்னாடி அத்தைய போய் பார்த்து இது சம்பந்தமா அவங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கலான்னு போனேன். அவங்க தான் இந்த வரனே வேண்டான்னு ரொம்ப பிடிவாதமா சொன்னாங்க.
ஏன் அப்படி சொன்னாங்க?
அவங்க ஜோசியரை போய் பார்த்தாங்களாம். ஜோசியர் நிவேதாவோட ஜாதகத்தை பார்த்துட்டு தட்டி போன வரனோட தான் அவ கல்யாணம் நடக்கும்னு உறுதியா சொல்லிட்டாராம். அதாவது ஆதித்யாவோட பல்லவி.
ஏன் அனு, ஜோசியர் பேச்சுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா உங்க அத்தை?
ஆமாம் பல்லவி, அவங்க அவ்வளோ பிடிவாதமா மறுக்கும் போது எனக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல. அந்த குழப்பத்துல நான் ஆட்டோல திரும்பி வந்துட்டு இருக்கும் போதுதான் உங்க போன் வந்துச்சு. இதுதான் நடந்தது பல்லவி. ஆனா நீங்க கோவிலுக்கு உங்க ஹஸ்பண்டோடயும் சன்னோடையும் போய் அவமானம் பண்ணணும்னு நான் சத்தியமா நினைக்கல.
ஐயோ என்ன அனு இது, சத்தியம் கித்தியம்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துடுங்க. அன்னைக்கு சொன்னதுதான் நான் இன்னைக்கு சொல்றேன். நமக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் சம்திங் ஸ்பெஷல்.
Thanks, ரொம்ப ரொம்ப thanks பல்லவி.
ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க. ஆனா பாவம், நீங்க ஆசைப்படுறத என்னால நிறைவேற்றி வைக்க முடியல. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் உங்க கையிலயும் என் கையிலயுமா இருக்கு. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றனன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி நிச்சயமாகிற விஷயத்த நாம தீர்மானம் பண்ண முடியுமா?
பல்லவி, என்னால நம்பவே முடியல. உங்களை சங்கடப்படுத்திட்டேன்னு என் மனசுக்குள்ள ரொம்ப பாரமா இருந்துச்சு. ஆனா இவ்ளோ சுலபமா அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டீங்க.
ம்
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சரி, ஓகே. அந்த நிம்மதியோட சூடா ஒரு கப் காஃபி சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
<laughs> No.
Very good, wait பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ம்.
அம்மா, எவ்வளவு நேரம் இப்படியே உட்காந்துட்டு இருக்க போற? மணி ஒன்பது ஆயிடுச்சு, சாப்பிடவாமா?
உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு. ஆதி வரட்டும், நான் அவனோட சேர்ந்து சாப்பிட்றேன்.
சொன்னா கேளுமா, அண்ணா வரமாட்டான், ரொம்ப கோவமா போயிருக்கான். எங்கேயாவது ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு ஃப்ரெண்டு ரூம்ல போய் படுத்திருப்பான்.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்டி. எதுக்கும் அவன் செல்லுக்கு ஃபோன் பண்ணி பேசிப்பாரு.
நீ சொல்றதுக்கு முந்தையே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேம்மா, செல்ல ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஏன் இப்படி வீடே இருட்டில் அழுது வடியுது? கரண்ட் சார்ஜை மிச்சம் பிடிக்கிறீங்களா? ஏன் வசந்தி கீழே உட்காந்துட்டு இருக்க?
அப்பா, அது வந்து அண்ணன் இன்னும் வரல, அதை நினைச்சுதான் அம்மா.
ஓ, அவன் திரும்பி வர்ற வரைக்கும் இவ இப்படியே தான் கீழே உட்காந்துட்டு இருக்க போறாளா?
நான் ரொம்ப நேரமா சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமாட்டேங்கிறாங்க. அப்பா, அம்மாவும் நீங்களும் சாப்பிட வாங்கப்பா.
நான் வெளியில சாப்பிட்டேன் சுருதி. ஏய் வசந்தி, தருதலை பிள்ளைய நினைச்சு நீ ஏன் வயித்த காய போட்டிருக்க? போய் சாப்பிடு. இங்க பாரு, உன் உண்ணாவிரதத்தால் நீ சாதிக்க போறது ஒன்றும் இல்லை.
நீ உன் புள்ள வீட்டை விட்டு போன கவலையில சாப்பிடாம இருக்கியா, இல்ல என் மேல உள்ள கோவத்துல சாப்பிடாம இருக்கியா? எதனாலயா இருந்தாலும் நீ நினைக்கிறது நடக்காது.
எங்க உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? காலையில வீட்டை விட்டு போன புள்ள எங்க போனானோ என்ன ஆனானோன்னு நினைச்சாலே எனக்கு அடிவயிறெல்லாம் பகீருங்கிறதுங்க. நீங்க என்னடானா இப்படி பேசுறீங்களே.
வேற எப்படி பேச சொல்ற? நீ நானும் வேணான்னு தானே நம்ம ரெண்டு பேரையும் உதறி தள்ளிட்டு அந்த பையன் வீட்டை விட்டு வெளில போனா? அவனை பத்தி இப்படித்தான் பேச முடியும். உன்ன மாதிரி கண்ணீர் விட்டு பட்டினி எல்லாம் கிடக்க முடியாது.
நீங்க ஆம்பளை, கவலைப்படாம இருக்க முடியும். ஆனா என்னால் அப்படி இருக்க முடியுமா? பெத்த வயிறாச்ச. காலையில சாப்பிட்டு போன பையன் இப்ப சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியாம மனசை கடந்து அடிச்சுக்குதுங்க.
அம்மா, நீ ஏம்மா தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்க? அண்ணனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து அவன் சாப்பிட்டுருவான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எத்தனை நாளைக்கு சோறு போடுவாங்க? ஒரு நாள் போடுவாங்க, ரெண்டு நாள் போடுவாங்க. இவன் கையில காசு இல்லை, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான்னு தெரிஞ்சிட்டா போறோம். அப்புறம் ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டான். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு அவன் சாப்பாட்டு கஷ்டப்பட்டான்னா அவன் தானா திரும்பி வருவான். அப்ப நான் காட்டுறேன்டி யாருன்னு. என்னமோ நின்று அழுதுகிட்டு இருக்கா, ஏதோ பெருசா நல்ல புள்ளைய பெத்து வச்சிருக்கிற மாதிரி.